Hi guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் செட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நியூஸாக யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஜெய் ஊசோவை பற்றி தான். அதாவது நம்ம ஜெய் ஊசோட ஒரு புதிய லோகோ பற்றி தான் தெரிய வந்திருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதாவது நம்ம இனிமேல் நம்ம ஜெய் ஊசோட என்ட்ரன்ஸாக இருக்கட்டும், ஸோ புது புது மெர்ச்சன்டைஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே இந்த ஒரு லோகோவில் இருந்து தான் பார்த்தீங்கன்னா வரப்போகுதுங்கிறத இப்போ அஃபிஷியலாக தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ராயல் ரம்பிளில் பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லி எனக்கு சரியாக அப்டேட் கிடைக்கல. ஸோ ஆனால் இப்போதைக்கு நம்ம நிக்கி பெல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது நான் மீண்டும் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூக்கு வரும்பொழுது நான் என்னோட சிஸ்டரான ப்ரீ பெல்லாவையும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே நிக்கி பெல்லா பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறப்போ அவங்க சிஸ்டரான ப்ரீ பெல்லாவையும் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த அப்டேட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா நம்ம சமந்தா ஐர்வினை பற்றி தான். சமந்தா ஐர்வின் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது அவங்க ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஸோ அதாவது நான் வந்து என்னோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தான் ஆரம்பிக்க போகுது. லிட்டரலாக பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ என் கதை பார்த்தீங்கன்னா முடியலை, என் கூட கதை இப்போ தான் ஆரம்பிக்கவே போகுது. ஸோ நான் இப்போ கொஞ்சம் க்ரியேட்டிவ் லெவலில் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஸோ இதுக்கு மேலே நான் ரெஸ்லிங் பண்ண போகிறேன் ஸோ அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காங்க எக்ஸாக்ட் வேர்டை சொல்கிறேன். So I want to just see creativity, what else I can do. How hopefully when I come back to wrestling, so I will bring even more value than I before அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அவங்களோட ரெஸ்லிங் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது ஸோ அதுக்கு முன்னையே பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு வேல்யூவே க்ரியேட் பண்ண போகிறாங்களாம். ஸோ அதாவது அவங்களுக்கு அதாவது நம்ம சமந்த அறிவுனா ஒரு நல்ல பேர், ஒரு நல்ல ஒரு நேம் மக்கள் மத்தியில் எல்லாம் நல்ல ஒரு ஃபேமஸாக ஆனதுக்கு அப்புறமா தான் அவங்க ரெஸ்லிங் பண்ண வர போகிறேன் அப்படிங்கிறத ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா நம்ம சமந்தா ஐர்வினுக்கு ரெஸ்லிங் பண்ணதுக்கு ஆசை இருக்குது. ஸோ அவங்களோட ரெஸ்லிங் வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்லிங் வட்டாரத்தில் நல்ல ஃபேமஸ் ஆகிட்டு தான் அவங்க ரெஸ்லிங் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் டிஎன்ஏலேருந்து வந்த ஜோர்டன் கிரேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் உங்களோட ஃபியூச்சர் ஃபியூச்சர் ட்ரீம் ஆப்பனன்ஸ் யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ நம்மளுடைய ஜோர்டன் கிரேஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, so Bianca Belair, Ivy Nile, அதுக்கப்புறமா ரியா ரிப்ளி, இவங்க மூணு பேரை தான் என்னோட ஃபியூச்சர் ஆப்பனன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஸோ அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஃபியூச்சரில் கண்டிப்பாக இவங்க மூணு பேர்த்தையும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னொரு குறிப்பிட தகுந்த விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு ஈக்குவலான ஆப்போனன்ஸை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. லிட்ரலாக அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமான மசில் மாஸ் உள்ளவங்கள பார்த்து தான் அவங்களுக்கு ஈக்குவலான ரெஸ்லர்ஸாக தான் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட ஃபியூச்சர் ஆப்போனன்ஸாக பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. லிட்ரலாக இவங்க நாலு பேருமே பார்க்குறதுக்கு அதிகம் அந்த உடம்பு அந்த ஃபிட்னஸ் லெவலில் வேறு லெவலில் இருப்பாங்க. ஸோ அடுத்ததாக ஏடபிள்யூ சேர்ந்த சராயா, அதாவது நம்ம டபிள்யூ டபிள்யூ சேர்ந்த பேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் லிட்ரலாக அவங்க டபிள்யூ டபிள்யூ பற்றி பேசியிருக்காங்க, ரொம்ப நல்ல விதமாக பேசியிருக்காங்க, பாராட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு டபிள்யூ டபிள்யூ ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஸோ அவங்க தான் என்ன உருவ உருவாக்குனது. ஸோ நான் இன்னைக்கு ஏடபிள்யூல இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகியிருக்கேன் அப்படின்னா ஸோ அதுக்கு டபிள்யூ டபிள்யூ தான் காரணம். ஸோ நான் அங்கே தான் என்னோட திறமைகளை வெளிப்படுத்தி அங்கே தான் என்னை வளர்த்து விட்டாங்க. ஸோ அதனால தான் நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூவில் இந்த ஸோ ஒரு வேறு லெவலில் வளம் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல இதாட்டே பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ ப்ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம், இந்த டபிள்யூ டபிள்யூ ப்ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக ஒன்று இன்னொன்னையும் சொல்கிறாங்க, I love my time in A E W. So அதாவது இப்போ நான் ஸோ ஏடபிள்யூவில் இருக்கிறதும் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல ஸோ இந்த மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்துருப்போம். ஸோ ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி லிஸ்ட்டு தெரிய வந்திருக்கு. ஸோ அது என்னென்னா நம்மளை குந்தர் விசஸ் ஜான்சினா. ஸோ இந்த மேட்சை அப்படி நம்ம ஓரங்கட்டி வச்சுக்கலாம். ஸோ ஏன்னா இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ ஆனால் பேசிக்காக பார்த்தீங்கன்னா குந்தருக்கும் ஜே உசோய்க்கும் தான் மேட்ச் நடக்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்குது. ஸோ ஜான்சனாக்கே கோடிக்கே நடக்கிற மாதிரி இப்போதைக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு ஜான்சனா விசஸ் குந்தருக்கான மேட்ச் நடக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதே மாதிரி நம்ம ராண்டி ஆர்டன் ரிட்டன் வந்து இந்த ராயல் ரம்பில் நம்ம கோடிக்கு அகேன்ஸ்டாக திரும்புவாருன்னு எதிர்பார்த்தோம். ஸோ அது நடக்கலை. ஸோ அதனால கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்ஸ் ராண்டி ஆர்டனுக்கான மேட்சும் ஸோ ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறமா மூணு நாலு வருஷமாக காத்துட்டு இருந்த tribal chief Roman Reigns versus Rock. So இந்த மேட்ச் இந்த வருஷம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்மளுக்கு இன்னொரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. நம்ம அலெக்சா பிளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ராயல் ரம்பில் ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ ரா நம்ம ராவில் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இது சொ சொல்லப்பட்டிருந்த நிலையில் இப்போதைக்கு நம்மளுக்கு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அதாவது அலெக்சா பிளஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் பக்கம் தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஸ்மாக் டவுன் பக்கம்னா நம்ம ஒயிட் சிக்ஸ் கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சர்ப்ரைஸான ஒரு ஆள் அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும். ஸோ ரீசெண்ட் டைமில் ஜெய் உசோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் ராயல் ரம்பில் வின் பண்ணதை பற்றி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஸோ அதாவது அவர் ராயல் ரம்பில் வின் பண்ணுறதை பற்றி பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த ராயல் ரம்பிள் நடக்கிறதுக்கு முன்ன வரைக்கும் நம்ம ஜெய் உசோக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் சொல்லவே கிடையாதான். ஸோ அன்னைக்கு தான் ஸோ அன்னைக்கு தான் அந்த ராயல் ரம்பிள் மேட்ச் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் ஸோ ஜெய் உசோட்ட நீ தான் பார்த்தீங்கன்னா இந்த ராயல் ரம்பில் வின் பண்ண போகிற அப்படிங்கிறத ஸோ அதுக்கு அப்போ தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏன்னா நிறைய விதமான ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்தில்ல. ஸோ அதனால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட சொல்லியாச்சுன்னா ஸோ ஏதோ கசிஞ்சிடக்கூடாதுங்கிறத ஸோ ரொம்ப பாதுகாத்து எடுத்து வச்சு ஃபைனலி அன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் ஜே ஊசோட்டே நம்ம ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்கிற விஷயத்த கண்டு நீங்கள் ஜே ஊசோ மூவ் பண்ணுறீங்களா இல்லைன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே பாதி ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ மேலே கொஞ்சம் கோவத்தில் இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதாவது இப்போ பாபி ஃபிஷ் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஜான்சினாவை பற்றி, அதாவது நம்ம ஜே ஊசோவை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ ஜே ஊசோ தான் பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய ஜான்சினா. ஸோ அதாவது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஸோ நம்ம ஜே ஊசோ தான் ஜான்சினா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது இந்த ராயல் ரம்பிளே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஜான்சனாவை தோக்கடிச்சு தான் நம்ம ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பில் வின் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா ஜான்சனா உள்ளே வந்து நம்ம ஜே ஊசோவோட கையெல்லாம் தூக்கி எடுத்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாரு. ஸோ அதுதான் இந்த பாபி ஃபிஷும் சொல்கிறாரு. ஸோ இதுக்கு மேலே நம்ம ஜான்சனாவாட்டு பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஜே ஊசோவை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ ஆஸ்டின் திரியை நம்ம ஃபியூச்சர் ஜான்சனர்னு எதிர்பார்த்தோம். கோடி ரோட்ஸ் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜான்சனர்னு எதிர்பார்த்தோம். ஸோ இப்போ அந்த ஒரு சிலர் நம்ம ஜே ஊசோவும் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த ராலை பார்த்தீங்கன்னா நம்ம செத்ரலான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டு சூட்டெல்லாம் போட்டு வந்திருப்பாரு. ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கு எப்படி இருந்திருக்குன்னா இந்த ஒரு பிக்கை பாருங்கள். அதாவது நம்ம கோட்டு சூட்டாட்டு போட்டுட்டு இருக்கப்போ நம்ம அண்டர்டேக்கரோட சூட்டை போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா சிஎம் அங்கே அட்டாக் பண்ண வரப்போ அந்த ஜாக்கெட்டெல்லாம் கலத்தி போட்டப்போ அதுக்கு உள்ள ஒரு ட்ராக் சூட் போட்டிருப்பாரு. ஸோ அது எக்ஸைட்டாக பார்க்குறதுக்கு நம்ம ராக்கு மாதிரி இருந்திருக்கு. ஸோ என்னத்தை சொல்ல, அவரோட ஹீல் டன்னாக டீஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபைனலி நம்மளுக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது நம்ம ஜான்சனா பற்றி தான். ஸோ எலிமினேஷன் சேம்பரில் அஃபிஷியலாக ஜான்சனா பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிட்டாரு. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்க அப்டேட் என்னன்னா, நம்ம ஜான்சனா ஸோ எலிமினேஷனுக்கு சேம்பருக்கு முன்ன பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல ரிட்டர்ன் ஆக போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு முன்ன நடக்கிற ராஸ் ஸ்மாக் டவுன் எந்த ஒரு எபிசோடுக்கும் வர மாட்டாராம். டேரெக்டாக எலிமினேஷன் சேம்பர் அன்னைக்கு அவர் மேட்ச் பண்ணுற அன்னைக்கு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எனக்கு ஒரு குழப்பம் என்னென்னா, ஜான்சனா வந்து இந்த வருஷம் முழுக்க அவரோட ஃபைனல் ரன்னை என்ஜாய் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தார். ஃபுல் டைமராக தான் இருக்க போகிறேன்னு சொல்லியிருந்தார். ஸோ ஆனால் இப்படி சொல்கிறப்போ இது என்ன சாத்தியம்? ஸோ அவரோட லாஸ்ட் ரன் எப்படி இருக்க போகுது, சக்ஸஸ் ஆகுமா, மக்கள் மத்தியில் சென்றடையுமாங்கிறது இதுலேருந்து எனக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. சரி, இந்த ஒரு பேப்பரியில் மட்டும்தான் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த பேப்பரிக்கு, அதாவது இந்த எலிமினேஷன் சேம்பருக்கு முன்னே அவருக்கு ஒரு மூவி கமிட்மெண்ட் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்து எப்படி வராருங்கிறத. ஸோ அடுத்ததாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதாவது நான் இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் பார்த்தீங்கன்னா ஸோ யாத தேசம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மெக்கின்டர் விசிஸ் ஜான் ரோமன் ரெயின்ஸுக்கான மேட்ச் தான் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ஒரு மாதமாட்டு ஃபுல்லாக நான் போட்ட அப்டேட் வீடியோவில் பேசிகிட்டு இருந்தேன். ஸோ ஆனால் இந்த ராயல் ரம்பிள்ல இருந்து ஸோ ஸ்டோரி லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ நிறைய விதமாக மாறி போச்சு. நம்ம செத்ராலன்ஸுக்கும் நம்ம செத் சிஎம் பங்கம் மேட்ச்சில் நடக்கணும்னு எதிர்பார்த்தோம். ஸோ ரோமன் ரெயின்ஸ் ட்ரூ மெக்கின்டருக்குள்ளே நடக்கணும்னு எதிர்பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு குந்தர் கூட நம்ம ஜான்சினால் ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துக்கு நிறைய விதமான இது பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஆனால் இப்போ ஜே உசோ ராயல் ரம்பிள் ஜெயிச்சதுனால ஸ்டோரி லைன் கம்ப்ளீட்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மாறி இருக்குது. ஸோ இப்போ நம்ம ட்ரூ மெக்கின்டர் எந்த திசையில் இருப்பாருன்னு இது கூட தெரிய மாட்டேங்குது. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அதாவது ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் டபிள்யூ டபிள்யூ வந்து பிளான் பண்ணுறாங்களாம். So C M Punk versus Seth Rollins versus Roman ரெயின்ஸுக்கான மேட்சை ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக பார்த்தீங்கன்னா இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி தான் கிடச்சிருக்கு. கன்ஃபார்ம் நியூஸ் கிடைக்கல. ஸோ இது என்ன இதுன்னு தெரில. அப்போ நம்ம ட்ரூ மெக்கின்டயரோட கதை என்னாச்சுங்கிறது எனக்கு இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ ஜான்சனோட ஃபைனல் டூர் நம்ம எதிர்பார்க்குறது மாதிரி இருக்குமா ரசல் ரெசில்மேனியாவில் இப்படின்னு சொல்லி நிறைய லேக் அடிக்கிறது மாதிரி இருக்குது. அது டபிள்யூ டபிள்யூ எந்த லெவலுக்கு சமாளிக்க போகிறாங்கன்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு இந்த மாதிரி ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்தது அவ்வளோதான், நம்ம ஸ்மாக் டவுன் முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் லிஸ்ட்டு தெரிய வந்திருக்கு. ஸோ ஸ்மாக் டவுன் பார்த்தீங்கன்னா அதில் பாதாளத்திலே விழுந்துட்டுன்னு சொல்லலாம். ஸோ லிட்ரலாக இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துருக்கு. அது என்னென்னா, ஸோ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் வியூவர்ஷிப் வாங்கின ஒரு ஸ்மாக் டவுனோட ரேட்டிங் என்னென்னா, ஸோ இருபத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நடந்த ஸ்மாக் டவுன் ஜனவரி மாதம் நடந்த ஸ்மாக் டவுனில் ஹையஸ்ட் வியூஸாக இது கிடச்சிருக்கு. ஸோ அப்படியே இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்தில் ஹையஸ்ட் வியூவர்ஷிப்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடச்சிருக்குன்னா பதினாலு லட்சத்தி எண்பதாயிரம் வியூஸ் தான் கிடச்சிருக்கு. லிட்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் வியூஸ் பக்கம். ஸோ லிட்ரலாக ஒரு பத்து லட்சம் வியூஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது லேஸ்பட்ட காரியம் கிடையாது. ஸோ இது வேற லெவல் பார்த்தீங்கன்னா அடி வாங்கியிருக்கு. ஸோ இதுக்கான ரியல் ரீசன் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுக்கு ஒரு ரெண்டு ரீசன் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லலாம். ஸோ லிட்டரலாக போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனம். ஸோ அதனால் அவங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கிட்ட பார்த்தீங்கன்னா வியூஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வியூஸ் அந்த ஸ்மாக் டவுனை டெலிகாஸ்ட் பண்ணுற நெட்ஒர்க் எதுனா ஸோ யூஎஸ்ஏ நெட்ஒர்க். ஸோ பொதுவாக யூஎஸ்ஏ நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதை டெலிகாஸ்ட் பண்ணாலும் ஸோ வியூஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறவாக தான் வரும். ஸோ அதுக்காக கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இன்னொரு காரணம் என்னென்னா ஸ்டோரி லைன் தான். போன வருஷம் பார்த்தீங்கன்னா பிளட் லைன் ஸ்டோரி லைன் ஜனவரி மாதம் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அதனாலையும் இருக்கலாம். ஸோ இந்த வருஷம் கெவின் ஓவன்ஸ் அண்டு கோடி ரோட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா தாங்கி பிடிச்சிருக்காங்க. ஸோ இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ என்ன ஏதோ, ஆனால் டபிள்யூடபிள்யூக்கு தான் இது ஒரு லாஸ்ன்னு சொல்லணும். ஸோ பார்ப்போம், இதுக்கு மேலே இது எழுந்து வருவா எதிர்நீச்சல் போடுவாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸ்மாக்டவுன் இப்படி இருந்தேன்னா எடுபடாது. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம வேலை மாரி நிறைய ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ ரெக்கமெண்ட் ஆச்சுன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மா வீடியோ வந்து மானிட்டேஷன் ஆகும். ஸோ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போட்டுட்டு கமெண்ட் அடிங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி இந்த வீடியோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். Thank you so much.